ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமியிலே நம்மை படைத்து இந்த பூமியிலே நம்மை வாழ வைத்திருக்கிறான். எப்படி வாழ வைத்திருக்கிறான் என்றால், அதற்கென்று ஒரு முறையை நமக்கு வகுத்து தந்திருக்கிறான். இந்த மனித குலத்திற்கு நன்மையை மட்டுமே பெற்றுத்தரக்கூடிய ஒரு முறை. அது என்னவென்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, நம்மை படைக்கும் போது ரப்புல் ஆலமீன் நமக்கான துணையையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்தான். இது வாழ்க்கை முறை. ஒரு அறிவார்ந்த ஒரு மனிதன், அவனுடைய அறிவு அவனிடம் மிஞ்சி இருக்குமே எனில், ஒரு மனிதனால் உணர முடியும், இந்த பூமிக்கு ஒரு மனிதனாக வாழக்கூடியவனுக்கு, ஒரு ஆணுக்கு ஒரு பெண் என்பவள் தேவை. அந்த ஆணும் அந்த பெண்ணும் சேர்ந்து அந்த பருவத்தை அடைந்து அதற்கான வாழ்க்கையை அவர்கள் ஆரம்பித்து ஒன்றாக வாழ்வதுதான் அல் ஃபித்ரா. அந்த வாழ்க்கையை வாழாமல் இருப்பதே அந்த இயல்பு நிலையிலிருந்து தடம் புரண்டு வாழக்கூடிய ஒரு விசித்திர வாழ்க்கை. அதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படிப்பட்ட இந்த ஜோடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியிலே நம்மை வாழ வைக்கிறான் என்றால், அது திருமணம் என்ற ஒரு பந்தத்தின் மூலியமாக உருவாகக்கூடியது. அது நிக்காஹ், திருமணம் என்ற ஒரு பந்தத்தின் மூலியமாக, இரத்த பந்தம் அல்ல, இரத்த பந்தத்திற்கு எந்த விதமான அல்லாஹ்வின் அடியார்களே எந்த விதமான ஒரு உடன்படிக்கையும் தேவையில்லை, எந்த விதமான ஒரு அக்குதும் தேவையில்லை, எந்த விதமான ஒரு தஃப்தரும் தேவையில்லை இரத்த பந்தத்திற்கு. ஆனால் இந்த பந்தம் நாம் தேடி பார்த்து உருவாக்கி நமக்காக அந்த அழகிய பந்தத்தை உருவாக்கி கொள்கிறோம். அதுதான் அல் அக்த், அதுதான் இந்த திருமணம், அதுதான் இந்த நிக்காஹ். இந்த நிக்காஹை, இந்த திருமண வாழ்க்கையில் நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் பால் வாழ்கிறோமா? இதை சிந்தித்து செயல்படக்கூடிய தருணத்தில் முஸ்லிம்கள் இன்று இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் பிரச்சனைகளும் சத்தைகளும் சச்சரவுகளும் எல்லாம் ஆரம்பமாகுவதும் ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனையாக ஒரு வீடு ஒரு குடும்பம் தரிகிட்டு போனாலும் நாசமாக போனாலும் அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து தடம் புரடக்கூடிய அடிப்படையே அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ளக்கூடிய வேறுபாடு. அது எங்கே கொண்டு போய் முடியும் என்றால் தலாக்கிலே கொண்டு போய் முடியும். அல்லது அல் ஹுல், இந்த பெண்மணி அந்த பிரிவை எதிர்பார்த்து அந்த பிரிவை கேட்டு செல்கிறார்கள். ஆனால் மார்க்கம் என்ன சொல்கிறது, எப்படி நாம் வாழ வேண்டும், இதை தெரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையை கூறுகிறான், وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا. கவனியுங்கள், இந்த ஆயத்தை கவனியுங்கள். சூரத்து ரூமிலே 21வது வசனம். அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாக இருக்கிறது, உங்களுக்காக உங்களிடமிருந்தே உங்களுக்கு மனைவியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு படைத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ், உங்களுக்காக உங்களிடமிருந்தே உங்களுக்கு மனைவிமார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கிறான். எதற்காக தெரியுமா? எதற்காக தெரியுமா அல்லாஹ்வின் அடியார்களே? லிதஸ்குனு இலைஹா, அவளிடம், அந்த பெண்ணிடம், அந்த மனைவிகளிடம் அமைதியை பெறுவதற்காக. எந்த அமைதியை பெறுவதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமணத்தை நமக்கான ஒரு ஜோடியை படைத்தானோ அதை செய்தும் அதில் அமைதி பெறவில்லை என்றால், எந்த திருமணமா எந்த ஜோடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்காக படைத்தான், அதை உங்களுக்காக படைத்தான் ரப்புல் ஆலமீன். அந்த ஜோடியை படைத்த ரப்புல் ஆலமீன் எதற்காக என்று சொல்கிறான், லிதஸ்குனு இலைஹா, லிதஸ்குனு இலைஹா, அவளிடம் நன்மையையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் அனுபவிப்பதற்காக, அவளிடம் இருப்பதற்காக, அந்த பெண்ணிடம் தங்குவதற்காக, அழகிய குடும்பமாக நிம்மதியை அடையக்கூடியதற்காக அல்லாஹ் படைத்திருக்கிறான். இதை அடைந்திருக்கிறோமா? இதை நாம் எடுத்திருக்கிறோமா? நம்மால் இது இந்த குடும்பத்திற்கு அது கிடைத்ததா அந்த நிம்மதி, அல்லது அந்த பெண்மணியால் இந்த குடும்பத்திற்கு நிம்மதி கிடைத்ததா என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனெனில் உங்களை படைத்த, நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் லிதஸ்குனு இலைஹா என்று சொல்கிறான். திருமண பந்தம் நன்மைக்காக, ஒற்றுமைக்காக, சந்தோஷத்திற்காக.
சுகபோகத்திற்காக. இதை நாம் அடைகிறோமா நம் திருமணத்தில்? அல்லது சண்டையிலும் சச்சரவாலுமே நாள்தோறும் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த பிரச்சனைகள் எங்கே ஆரம்பிக்கும்? நன்றாக போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பம், நன்றாக சிறந்து வாழக்கூடிய ஒரு குடும்பம் அல்லாஹுடைய மார்க்கத்தை கையில் எடுக்காமல் போனால், அல்லாஹுடைய மார்க்கத்தின்பால் செயல்படாமல் போனால், அல்லாஹ்வின் அடியார்களே, தானாக அந்த குடும்பத்திலே ரஹ்மத் என்பது தூரமாகும், அல்லாஹுடைய பரக்கா என்பது தூரமாகும். காசு இருக்கலாம், பணம் இருக்கலாம், அது அல்ல அளவுகோல். அளவுகோல் என்பது அல்லாஹுடைய திக்ர் அந்த குடும்பத்தில் என்னவாக இருக்கிறது, அல்லாஹ்வை நினைவு கூறுதல் அந்த குடும்பத்தில் என்னவாக இருக்கிறது. புதிதாக கல்யாணத்தை, புதிதாக திருமணத்தை நாடி இருக்கக்கூடிய சகோதரர்களே, அல்லாஹ்வை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களில் தவறான முறையில் நாம் நடந்து கொள்ளக்கூடாது. பிரச்சனைகள் ஆரம்பிப்பது சுப்ஹானல்லாஹ் இங்கே ஆரம்பமாகும். விட்டு கொடுக்காமல் போவது பல பிரச்சனைகளை உலமாக்கள் சுட்டி காண்பிக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன? சண்டைகள், முரண்பாடுகள், பிரிவுகள் அதிகரிக்கும் நிலை ஏற்பட்டு, குடும்பம் பிளவுபட்டு, அன்பின் பிணைப்புகள் துண்டிக்கப்பட்டு, இதனால் எதிரிகளுடைய பொறாமைக்கும் எதிரிகள் பொறாமைப்பட்டு மகிழ்ச்சி அடைவதற்குத்தான் வழிவகுக்கிறார்கள். ஒவ்வொரு கணவன்மார்களும் மனைவிமார்களும் சண்டை வரக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இஸ்லாம் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் தலாக்கை கொடுத்திருக்கிறது. அதே போல ஹுலா என்ற சட்டத்தை கொடுத்திருக்கிறது. எடுத்ததற்கெல்லாம் தலாக்கும் ஹுலாவும் எடுப்பதல்ல, இதற்காக அல்ல. தலாக்கும் இந்த ஹுலா என்று சொல்லக்கூடிய இந்த ஹுல் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சட்டங்கள் எல்லாம் அமைதியையும் சண்டை வந்தால் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காக இருக்கிறதே தவிர, சுப்ஹானல்லாஹ், இதை ஒரு காரணம் காட்டி மக்களுக்கு கணவனும் மனைவியும் பிரிந்து செல்வதற்காக அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை பொறுத்தவரை தலாக் என்றால் வீட்டை விட்டு வெளியேறி சென்று விடுவது. கணவன் மனைவிக்கும் பிரச்சனை என்று வந்துவிட்டால் வீட்டிலிருந்து வெளியே சென்று விட்டது. ஆனால் மார்க்கம் அப்படி சொல்லவில்லை. அப்படியே பிரிவினைகள் ஏற்பட்டாலும் சண்டைகள் ஏற்பட்டாலும் பொறுமையாக இருக்க சொல்கிறது. கணவன்மார்கள் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டிய தருணத்தில் நாம் இருக்கிறோம். ஏனெனில் நாம் தான் வீட்டிலே அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, எத்துணை விஷயங்கள் இருக்கிறது சுப்ஹானல்லாஹ். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, ஆண்களிடமும் உலமாக்கள் காரணத்தை சொல்கிறார்கள். ஆணிடமும் இதற்கு காரணம் இருக்கிறது, சண்டைகளும் சச்சரவு வருவதற்கு. அதே போல பெண்களும் இதற்கு காரணமாக இருக்கிறார்கள். யாரும் யாரையும் பற்றி ஒரு சாராரை மட்டும் கூறுவதற்கு இந்த இடத்திலே நாம் இல்லை. நாம் சரியான முறையில், ஆண்கள் சரியான குணத்தோடு அஹ்லாக்கோடு சரியான முறையிலே நீங்கள் ஏதாவது உலமாக்கள் சொல்கிறார்கள், அவங்களிடம் நீங்கள் ஒரு துன்பத்தை பார்த்தீர்கள் என்றால், ஒரு கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயத்தை பார்த்தீர்கள் என்றால், அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் 1000 விஷயங்கள் நன்மையை செய்திருப்பார்கள். அதை சிந்தித்து பார்க்க சொல்கிறார்கள் உலமாக்கள்.
ஒரு விஷயத்திற்காக கோபப்படாதீர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தந்தது என்ன என்பதை நாம் தெரிந்தோம் என்றால் நாம் இந்த விஷயத்திலே கவனமாக இருப்போம். ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இஸ்தௌசு பின் நிசாஇ கைரா, பெண்களுக்கு அழகிய முறையில் உங்களுடைய பெண்களுக்கு உபதேசம் செய்யுங்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த பெண்கள் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறார். பெண் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறாள். இப்படியும் அப்படியும் தான் இருப்பாள். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நேராக செங்குத்தாக சரியான நிலையிலே முஸ்தகீமாக இருக்க முடியாது. எனில் அது ஒரு விலா எலும்பு. அந்த எலும்பு இங்கும் அங்குமாக இப்படி எப்படி கூட குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதை அழகிய முறையிலே கொண்டு செல்பவன் தான் சாலிஹான கணவன். ஒவ்வொரு தவறுக்கும் பிடித்துக் கொண்டு பிடித்துக் கொண்டு பிடித்துக் கொண்டு போனால் அது நன்மையில் முடியாது, தீமையில் முடியும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்னும் எவ்வளவு அழகாக எவ்வளவு அழகாக ஒப்புமை செய்கிறார்கள் என்றால், விலா எலும்பை ஒப்புமை செய்கிறார்கள். என்னவென்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், விலா எலும்பை, சுப்ஹானல்லாஹ், அந்த விலா எலும்பை நீங்கள் வளைக்க நினைத்தால் அது உடைந்துவிடும். அந்த எலும்பை நீங்கள் வளைக்க நினைத்தால் அதை வளைத்து விட்டீர்கள் என்றால் உடைந்துவிடும். அந்த உடைந்ததை சொல்கிறார்கள் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இதுதான் தலாக். அந்த உடைவது தான் தலாக். அதை உடைக்க முடியாது. உடையாமல் அறிவை கொண்டும் ஞானத்தை கொண்டும் நுட்பத்தை கொண்டும் மதிநுட்பத்தை கொண்டும் பெண்களை அழகிய முறையிலே அவர்களை சமாளிக்க வேண்டும். ஒரு குறையை பார்த்தால் பல தடவை உங்களுக்கு நன்மையை செய்திருப்பார்கள் என்ற அந்த எண்ணம் நம்மிடம் வர வேண்டும். அந்த பொறுமை நம்மிடம் வர வேண்டும். இன்னும் சொல்கிறார்கள் உலமாக்கள், தலாக் என்ற விஷயத்தை யோசிப்பதற்கு முன்னால் அதற்கு பின்னால் நடக்கக்கூடிய விளைவுகளை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதனால் சார்ந்திருக்கக்கூடிய நம் குடும்பம், இதனால் சார்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகள், அந்த பிள்ளைகளின் எதிர்காலம், இதையெல்லாம் மனிதன் சிந்திக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை தலாக் என்று வந்துவிட்டால் உடனடியாக மார்க்கம் தலாக்கை எந்த விடத்தில் வைத்திருக்கிறது, எந்தெந்த வழிமுறை இருக்கிறது, அதை அனைத்தும் விட்டுவிட்டோம். வீட்டை விட்டு சென்று விட்டால் முடிந்து போனது. அப்படியா? அதற்கு பின்னால் வருகிறேன் இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி. இதே போலத்தான் பெண்களும். அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பெண்களுக்கு உபதேசம் செய்கிறோம், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். உங்கள் கணவன்மார்களுடைய பொறுப்பை சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்விற்காக இந்த குடும்பத்தை பார்க்கக்கூடிய அந்த அந்த உங்களுடைய கணவர்களுக்கு மரியாதை தருவது நம் மீது கடமை. மார்க்க ரீதியாக அவர்களோடு தோளோடு தோள் என்று நிற்க வேண்டும். எதிலெல்லாம் பிரச்சனை வருகிறது என்று உலமாக்கள் சொல்கிறார்கள். பெண் செய்யக்கூடாத விஷயத்தை சொல்லும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் போட்டி போடுவது, கவனியுங்கள். வீட்டில் உள்ள அதிகாரத்தில் போட்டி போடுவது கணவனிடம் தவறு. அர்ரிஜாலு, நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். கவ்வாமூன் அலன் நிசா, அர்ரிஜாலு கவ்வாமூன் அலன் நிசா. ஆண்களைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண்களின் மீது அதிகாரம் படைத்தவனாக படைத்திருக்கிறான். ஏன் அவர்களை கொடுமைப்படுத்தவா, அவர்களுக்கு துன்புறுத்தவா?
அல்லாஹ் அவர்களைத்தான் ஆண்களை மேலோங்க செய்துள்ளான். ஏன்? ஏனெனில் அப்படித்தான் இந்த சிஸ்டம், இந்த இயல்பு முறை சரியான முறையில் இயங்கும். அப்படித்தான் அந்த ஆண் அந்த பெண்ணை கவ்வாம் என்று சொல்லும் பொழுது அதிகாரம் படைத்தவர்களாக மேலோங்கினவர்களாக ஆண்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு காரணம் அவர்களை அடித்து உதைப்பதல்ல. அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவர்களை அடிப்பதல்ல, அவர்களை ஏசுவதல்ல, அவர்கள் மீது காட்டமாக காட்டுவதில்லை. அல்லாஹ்வை சொல்லிவிட்டான், எல்லைதான் இந்த வீட்டில் அதிகாரம் படைத்தவனாக. அதிகாரம் என்பது, ஆண்மை என்பது, அதிகாரம் காட்டுவது என்பது உங்களை பார்த்தால் அந்த கண்ணியம் ஏற்பட வேண்டும். உங்கள் சொல்லுக்கு மறுசொல் எதையும் சொல்லாமல் இருக்கக்கூடிய அந்த தர்பியத்தை நீங்கள் வழங்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதே போலத்தான் பெண்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. நாவை அடக்குங்கள், நாவை அடக்குங்கள், சபுராக இருங்கள். எந்த ஒரு பெண்ணும் நீண்ட நாக்கும் அதே போல நீண்ட கூடிய, அதாவது சுதந்திரமாக வாழ வேண்டும், சுதந்திரமாக இருக்க வேண்டும், நீண்ட நாட்கையும் இந்த சுதந்திரமாக வாழ வேண்டும் இந்த எண்ணங்கள் உடையவர்கள் நிச்சயமாக அந்த குடும்பத்தில் பிரச்சனைகளே வந்து போய் சேர்க்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த பொறுமை இவ்வாறு விட்டு கொடுத்து வாழ வேண்டியதுதான் இந்த மார்க்கம், இந்த அழகிய திருமணம் என்ற பந்தம். இதை விட்டு கொடுக்காமல் அவர்களுக்கு இவர்கள் மாற்றமாக, இவர்களுக்கு அவர்கள் மாற்றமாக என்று நடந்து கொண்டே இருந்தால் பிரச்சனைகளை தவிர எதுவும் நிற்காது. அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம் பிள்ளைகளை யோசிக்கக்கூடிய கடமையில் நாம் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் உலமாக்கள் மிக முக்கியமான சொல்கிறார்கள், கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஏற்படுத்துவதில் மிக முக்கியமான காரணங்கள் மாமியார் மாமனார். உலமாக்கள் புத்தகத்திலே எழுதுகிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அப்படிப்பட்ட மாமனாராகவும் அப்படிப்பட்ட மாமியார்களாகவும் அப்படிப்பட்ட பெண்ணை பெற்ற தகப்பனார்களாகவும் பெண்ணை பெற்ற தாய்மார்களாகவும் அல்லாஹ் நம்மை அல்லாமல் ஆக்க வேண்டும். ஏனெனில் சிறிய சண்டையாக இருக்கலாம், ஆனால் அந்த சண்டையை பெரிதாக்கினதே, அந்த சண்டைக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து பிரிவுகள் அளவுக்கு கொண்டு வந்து சேர்ந்ததே அந்த குடும்பத்தை சுற்றி இருப்பவர்களாகத்தான் இருக்க முடியும். சண்டைகள் வரும்போது, சச்சரவுகள் வரும்போது அவர்களிடம் விட்டுவிட சொல்கிறார்கள். அவர்களுக்குள் பேசி அவர்களுக்குள் தீர்த்துக் கொள்வார்கள். எப்போது அப்படியே அது உங்களிடம் வந்தாலும் சரி, அப்படியே பெற்றோர்களிடம் வந்தாலும் சரி, அப்படியே மாமனாரிடம் வந்தாலும் சரி, அதற்கு என்ன தீர்வு என்று இருக்க வேண்டும். துனியாவை எதிர்பார்க்காதீர்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் முஸ்லிம்கள், நாம் முஸ்லிம்கள். அந்த பெண்ணை அழகிய முறையில் வளர்த்து அந்த பெண்ணுக்கு அனைத்தையும் கொடுத்த அந்த தந்தை, பெண்ணை பெற்றெடுத்த தந்தை நிலைமை சற்று நின்று பாருங்கள். ஆண்களை பெற்றெடுத்தவர்கள் நீங்கள் தான் அந்த பெண்ணுக்கு அனைத்தையும் தர வேண்டும். உலகத்தை வைத்து விடாதீர்கள். அந்த பெண்ணை கொண்டு தங்கமோ நகையோ காசோ பணமோ இந்த உலகத்தை அந்த பெண்ணுடைய ஒரு இயல்பாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நாம் முஸ்லிம்கள், நாம் முஸ்லிம்கள், அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றக்கூடியவர்கள். ஒருபோதும் இந்த நாசகார காரியத்திலே இறங்க மாட்டான் ஒரு முஸ்லிம். ஏனெனில் அந்த பெண்ணுக்கு தர வேண்டியது ஆண்கள். இங்கே என்ன வருகிறது குர்ஆனிலே? அர்-ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, பெண்களுக்கு மீது ஆண்களைத்தான் அல்லாஹ் அதிகாரம் படைத்தான படைத்திருக்கிறான். இந்த ஆயத்து எங்கே சென்றது உங்களுக்கு?
பெண்ணிடம் உங்கள் வாப்பா அதை தந்தாரா, உங்கள் உம்மா அதை கொடுத்தார்களா, இதை தந்தார்களா, இத்தனை நகை போட்டார்களா? இன்று வரை நம்முடைய சமுதாயத்தில் இப்படிப்பட்ட பேச்சுக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லுகிறான், வ ரிஸ்குஹுன்ன வ கிஸ்வத்துஹுன்ன, அவர்களுக்கு ரிஸ்க், அவர்களுக்கு தர வேண்டிய வாழ்வாதாரம், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய துணிமணிகள், இது எல்லாம் கணவன் மீது தான் கடமையை தவிர எந்த ஒரு பெண்ணை பெற்ற குடும்பத்தார்களிடம் எதிர்பார்ப்பது ஹராம். அது ஹராமாக இருக்கிறது. அவர்களாக முன்வன்று அன்பாக தருவது என்பது வேறு. ஆனால் அதை நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவர்கள் மீது ஒரு சுமையை ஏற்படுத்தி அதை எதிர்பார்க்கிறவர்கள், கல்யாணமாகி 10 வருடம் கழித்தும் இதை எதிர்பார்த்த அந்த பெண்ணை நோக்கக்கூடியவர்கள் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடம் பதில் சொல்ல வேண்டிய தேவையிலே இருப்பீர்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இது எல்லாம் பிரிவுதலுக்கு ஏற்படுத்தக்கூடிய காரணங்கள். இந்த காரணத்திலிருந்து நவந்து வாழ வேண்டும். ஒருபோதும் எல்லா விடயத்திலும் தலையிட வேண்டாம். உலமாக்கள் தலையிடக்கூடாது என்று சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், தலையிடாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்தில் பிரச்சனைகளில் நமக்கு தீர்வு கிடைக்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதே போலத்தான் பெண்களும் சுப்ஹானல்லாஹ், நன்றாக கவனிங்கள். உலமாக்கள் சொல்கிறார்கள், கொஞ்சமாக கொடுத்தாலும் அது போதும் போதும் என்ற மனப்பான்மை வருவதில்லை, நிறைய கொடுத்தாலும் அதை சேகரிக்கக்கூடிய எண்ணமும் இல்லை. இப்படிப்பட்ட பெண்களை என்ன செய்வது? உலமாக்கள் சொல்கிறார்கள், சிறு கொஞ்சமாக கொடுத்தாலும் அதிலே இருக்கக்கூடியதை போதும் என்ற அளவுக்கு வந்தாலும் அதிலே போதும் என்ற மனப்பான்மை இருப்பதில்லை. அதிகமாக கொடுக்கப்பட்டாலும் அதை சேர்த்து வைக்கக்கூடிய திறனும் இல்லை. இதில் ரெண்டத்திலும் ஏதாவது ஒன்றும் ரெண்டுமே இல்லை என்றால் பெரிய பிரச்சனை. இந்த தர்பியத்தை நாம் பெண்களுக்கு வழங்க வேண்டும். போதும் என்று வந்தால் அதை போதும் என்று ஆக்கிக்கொள். இந்த துனியா அவ்வளவுதான். மற்றவர்களை பார்த்து அது வேண்டும், இது வேண்டும், இது வேண்டும் என்று சொல்லாதே. இந்த துனியா அவ்வளவுதான். மறுமைக்கு என்ன வேண்டும் என்று கேள், அதற்காக உழைப்போம். மறுமைக்கு என்ன வேண்டும் என்று கேள், அதற்காக போராடுவோம். இந்த துனியாவில் அதற்காக போராடி மரணித்தால் மறுமையில் அல்லாஹ் மாட மாளிகையை தருகிறான். முடியாது என்ற பட்சத்தில் ஆண்களின் மீது சுமையை சுமக்காதீர்கள். அல்லாஹ் அடியார்களே, பெண்மணிகளே, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அதிகமாக கொடுத்தாலும் அதனை என்ன செய்கிறார்கள்? கண்ணாமின்னா என்று செலவு செய்கிறார்கள். அதையும் பாதுகாக்க திறன் இல்லை. இது எல்லாம் பிரச்சனை. இது எல்லாம் பிரச்சனையிலே கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அழகிய சாலிகான குடும்பமாக, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக, நல்ல முறையிலே இந்த பந்தத்தை பாதுகாக்கக்கூடிய மக்களாக. அல்லாஹ்வின் அடியார்களே, சாதாரண விஷயம் அல்ல. இதை விட இன்னும் மிக முக்கியமாக சொல்கிறார்கள் சுப்ஹானல்லாஹ், இந்த சமூக ஊடகங்கள், இந்த சமூக ஊடகங்கள் மூலியமாக அழிந்தது எத்துணை குடும்பங்கள். இந்த சமூக ஊடகங்கள் மூலியமாக அழிந்தது எத்துணை குடும்பங்கள். ஒன்றா இரண்டா?
எத்துணை சுப்ஹானல்லாஹ், எந்த ஒருவான செய்திகளில் முஸ்லீம் குடும்பத்தை பார்த்தவர்களாக இல்லை. ஆனால் இன்று வலிலசபி ஷதீத் சமூக ஊடகங்களிலும் செய்திகளிலும் நாமும் இன்று வந்து கொண்டிருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ், அவர் இவரையோடு தொடர்பு, இவர் அவரோடு தொடர்பு, அவளுக்கு பாலிலே விஷத்தை கலக்கிறார்கள். எத்துணை விஷயங்கள் இதெல்லாம் எங்கே வருகிறது? சமூக ஊடகங்களினால். அல்லாஹ் நடிகார்களே, கணவர்மார்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு பின்பு இவள் இப்படி இருக்கிறாள் என்று நீங்கள் சொல்லக்கூடாது. எல்லாவற்றுக்கும், எல்லா ஹராமான விஷயத்திற்கும் வீட்டிற்கு உள்ளே புகுவது எதன் மூலமாக? இந்த இன்டர்நெட்டின் மூலியமாக. ஒரு காலம் இன்டர்நெட் என்பது என்னன்னே தெரியாமல் வாழ்ந்தோம். வலைதளம் இன்டர்நெட் என்றால் என்னன்னே தெரியாது. ஒரு அடிப்படை வசதி கூட எங்கேயோ ஒரு இடத்தில் நெட் சென்டரில் போய் சென்று பார்க்கக்கூடிய காலமாக இருந்தது. ஆனால் இன்று தண்ணியை விட, அத்தியாவசிய பொருட்களை விட மிகவும் சொற்ப பணத்திற்கு இன்று இன்டர்நெட் நம்மை சுற்றி இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், ஒரு தட்டிலே கையை வைத்து அமுக்கக்கூடிய ஒரு பட்டனிலே போதும் அந்த வீட்டிற்குள் விபச்சாரம் உள்ளே பூர்கிறது. அந்த வீட்டிற்குள் என்னவெல்லாம் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் ஹராமான தொடர்பை ஏற்படுத்த தூண்டுமோ அது அனைத்தும் இன்று வந்து கொண்டிருக்கிறது. வீடுகளில் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைக்கிறீர்களா? வீட்டை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நினைக்கிறீர்களா? எப்படி ஒரு மனிதன் தன் வீட்டை பாதுகாப்பான்? அந்த வீட்டில் 24 மணி நேரமும் இன்டர்நெட் வசதிகள் இருக்கும் பொழுது அதற்காக தேவைக்காக இன்டர்நெட் பயன்படுத்தக்கூடிய தேவை நமக்கு இருக்கிறது. ஆனால் அதை நெறிப்படுத்துங்கள், அதை நெறிப்படுத்துங்கள். பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள், நாளை உங்கள் பிள்ளையை இன்னொருவனுக்கு, உங்கள் இன்னொரு மகனுக்கு கல்யாணம் செய்ய போகிறீர்கள். உங்கள் பெண் பிள்ளையை எப்படி கொடுப்பீர்கள்? அதை பற்றி சிந்தித்தது உண்டா? அதன்பால் நம்மிடம் ஏதாவது சிந்தனை இருக்கிறதா? அந்த பெண் பிள்ளையை கற்பை காத்தவளாக, அழுக்கிலிருந்தும் அனாச்சாரத்திலிருந்தும் ஒட்டுமொத்தமாக அவளை அப்புறப்படுத்தவனாக, அப்படிப்பட்ட அழகிய முறையில் அந்த பெண்ணை, உங்களுடைய பெண் பிள்ளையை அந்த கணவனுக்கு எடுத்துக்கொண்டு கொடுப்பீர்களா? அல்லது எந்த விதமான ஒரு பொறுப்பும் இல்லாமல் அவள் என்ன செய்கிறாள், அவள் எங்கே செல்கிறார், காலேஜுக்கு செல்கிறார், ஒரு மணி நேரம் பயணம் செய்யக்கூடிய காலேஜில் ஒரு மணி நேரம் தனியாக செல்கிறாள், தனியாக திரும்பி வருகிறாள். அல்லாஹ்வின் அடியார்களே, என் பிள்ளைக்கு தெரியும், அவளுக்கு தெரியும், அவ மனசுக்கு தெரியும். மார்க்கம் இதெல்லாம் சொல்லவில்லை. மார்க்கம் ஹராம் என்றால் அது ஹராம், அனுப்பக்கூடாது என்றால் அனுப்பக்கூடாது, துணை இல்லாமல் அனுப்ப முடியாது. ஒரு மணி நேரம் நம் பெண் பிள்ளை நம் கையை விட்டு செல்கிறார் என்றால் அவளும் ஒரு மனிதன். மனிதன் என்ற அடிப்படையில் மிருகங்கள் காத்து கொண்டிருக்கிறது. மனித மிருகங்கள் நம் பெண்ணை, நம் வீட்டு பிள்ளைகளை வேட்டையாடுவதற்கு காத்து கொண்டிருக்கிறது இன்றைய காலம். கேட்கவில்லையா? காதுகளுக்கு எட்டப்படவில்லையா? ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். என்ன கேட்கிறோம்? செய்திகளை நல்லதையா வாசிக்கிறீர்கள்? செய்திகளை நல்லதையா கேட்கிறீர்கள்? அசிங்கத்தையும் அனாச்சாரத்தையும் தவிர வேறு என்ன கேட்கிறோம்?
அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம் பெண் பிள்ளை என்னுடைய கண் பார்வை இல்லாமல் அல்லது என் மற்ற ஆண் மகனுடைய, எனக்கு ஒரு மகன் இருக்கிறான், அந்த மகனை கொண்டு உன்னுடைய அக்காலை நீ பார்த்துக்கொள், உன்னுடைய தங்கையை நீ பார்த்துக்கொள், அவளை பாதுகாத்துரு என்ற எண்ணம். அப்படி யாரும் இல்லை என்றால் இந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு நீங்கள் தான். அதை நீங்கள் செய்யவில்லை என்றால் இந்த பிரச்சனை இங்கே ஆரம்பமாகி அது எங்கே முடியும் தெரியுமா? அல்லாஹ்வின் அடியார்களே, கல்யாணமாகி அந்த நிக்காவில் போய் சென்று போய் அடையும் அந்த பிரச்சனை. சரியான முறையில் தர்பியத்தை விட்டு விடாதீர்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இப்படித்தான் ஒவ்வொருவரும் ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ்வதற்கு, சந்தோஷமாக வாழ்வதற்கான வழிகளில் எல்லோரும் பங்காற்றிட வேண்டும். ஒரு சமுதாயம் முழுவதுமாக பங்காற்றினால் மட்டும்தான் ஒரு குடும்பம் தலை தொங்கு வாழும். அப்படி இல்லை என்றால் அங்கே பிரச்சனைகளும் சச்சரவுகளும் வந்துதான் சேரும். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி அலா இஹ்சானிஹி வ ஷுக்ரு லஹு அலா தௌஃபீகிஹி வ இம்தினானிஹி வஅஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு தஅஸீமன் லிஷஅனிஹி வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஸலவாத்துல்லாஹி வ ஸலாமுஹு அலைஹி. அல்லாஹ்வின் அடியார்களே, உலமாக்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மார்க்கறிஞர்கள் இன்னும் ஒரு சில ஆலோசனையை வழங்குகிறார்கள். சண்டை வந்துவிட்டால், சச்சரவு வந்துவிட்டால் உடனடியாக எதுக்கெடுத்தாலும் தலாக் தலாக் என்ற வார்த்தையை சொல்ல வேண்டாம். தலாக், பெய்து விடு, பிரிந்து விடு, போய்விடு, தலாக். ஏனெனில் தலாக் என்ற வார்த்தை விளையாட்டாக சொன்னாலும் நேரடியாக சொன்னாலும் நீங்கள் மறைமுகமாக சொன்னாலும் தலாக் என்று உங்கள் வாயிலே வந்துவிட்டதென்றால் அது தலாக்காக கருதப்படும். அறிந்து கொள்ளுங்கள். தலாக் என்ற வார்த்தையை கொண்டு விளையாடாதீர்கள். மனைவியிடம் விளையாடாதீர்கள். விளையாட்டாக கூட பேசாதீர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. சுப்ஹானல்லாஹ். இரண்டாவதாக, சண்டை என்று வரும்பொழுது, சச்சரவு என்று வரும்பொழுது உலமாக்கள் முதலில் சொல்வது படுக்கையிலே பிரிந்து படுங்கள். அதற்கு அதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தீர்வை வைத்திருப்பான். படுக்கையிலே பிரிந்து படுக்க சொல்கிறார்கள். அவர்கள் ஒரு ரூமில் படிக்கிறார்கள் என்றால் நீங்கள் ஒரு ரூமில் படிக்க சொல்கிறார்கள். ஏன்? அவ்வாறு பிரிதலை இருக்கும் பொழுது தேடுதல் ஏற்படும். இன்ஷா அல்லாஹ் அந்த பிரச்சனை உடனடியாக சரியாகும். அந்த பிரச்சனையை உடனடியாக சரியாக வேண்டும் என்பதெல்லாம் யோசிக்காமல் தலாக்கும், இந்த தலாக் என்பது அல்லாஹ்வின் அடியார்களே தெரிந்து கொள்ளுங்கள். தலாக் என்றால் ஒரு கணவன் மனைவிக்கு அந்த தலாக்கை விடுவது என்பது சுப்ஹானல்லாஹ் எப்போது விட வேண்டும் என்பது இருக்கிறது. மாதவிடாயாக அந்த பெண் இருக்கும் பொழுது விட முடியாது, ஹராம். அந்த பெண் மாதவிடாயாக இருக்கும் பொழுது, மாதவிடாய் இருந்த நேரத்திலே அந்த பெண்ணிடம் தலாக் என்பதை தடுக்கிறது மார்க்கம். இந்த கல்வி இல்லை நம்மிடம். சண்டை போட்டால் உடனடியாக தலாக். அவர்களும் என்ன செய்வது? அவர்களுக்கு பிரியக்கூடிய எண்ணம் வந்து விட்டால் பொட்டி படுக்கை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்வது. பின்பு என்ன செய்வது? நீதிமன்றம் மூலியமாக அவ்வளவுதான். தலாக் என்றால் அவ்வளவுதான். மார்க்கம் இதை தலாக் என்று சொல்லவில்லை.
மார்க்கம் இதை தலாக் என்று சொல்லவில்லை. மார்க்கம் என்ன சொல்கிறது தெரியுமா? ஒருவேளை அந்த சண்டையும் சச்சரவும் எங்கே இருக்கும்? அவர்கள் பிரிந்திருக்கக்கூடிய அந்த 7 நாட்கள் அந்த மாதவிடாய் காலத்தில் அதிகமாக வரலாம். அப்படி வரும் பொழுது சொல்லக்கூடாது. அந்த பெண் சுத்தமாகி திரும்ப வரும் வரை அப்போது உங்களுக்கு நாடினால் நீங்கள் சொல்லலாம். அல்லாஹ் இங்கே வாய்ப்பை தருகிறான். அது மட்டும் அல்ல, தலாக்கை கூறிவிட்டு ஒரு முறை நீங்கள் தலாக்கை கூறிவிட்டும் அந்த பெண்ணை உங்கள் வீட்டை விட்டு நீங்கள் வெளியேற்றக்கூடாது. உங்கள் வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடாது. சுப்ஹானல்லாஹ். எதுவரை? 3 ஹைத், 3 மாதவிடாய் அந்த பெண்ணுக்கு முடியும் வரை அந்த பெண் உங்கள் வீட்டில் தான் இருப்பார்கள். அந்த பெண்ணுக்கு நீங்கள் தான் உணவு வழங்க வேண்டும். அந்த பெண்ணுக்கு நீங்கள் தான் பொறுப்புதாரி. இதெல்லாம் எதற்காக? இதெல்லாம் எதற்காக? அல்லாஹ் வாய்ப்பை தருகிறான். நிச்சயமாக அந்த சண்டை முடிந்துவிடும். எத்துணை பேர் மார்க்கத்தை சரியாக பின்பற்றுபவர்கள் எத்துணை பேர் இதை தெரிந்ததினால் இவ்வாறு தலாக்கை கொடுத்து மூன்று மாதம் அந்த 3 ஹைதிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாய்ப்பிலே மறுபடியும் தன் மனைவியை எடுத்துக் கொள்வார்கள். ஆனால் இங்கு அவ்வாறு நடப்பதில்லை. சண்டையா, சச்சரவா, தலாக்கா, கிளம்பி வா, எடுத்துக்கொள்வது, ஆட்டோவை பிடித்துக் கொண்டு காரை எடுத்துக்கொண்டு அவர் அவர் வீட்டுக்கு போயிடுவார், இவர் இவர் ஊருக்கு போயிடுவார். எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. அதை இன்னும் பெரிதாக்கி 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 1 மாதம், 2 மாதம், 3 மாதம் கடைசி நீதிமன்றம் போய் முடித்து விடுவது. எத்துணை குடும்பங்கள் இவ்வாறு நாசமாகிறது. சுப்ஹானல்லாஹ். ஆனால் மார்க்கத்தை தலாக்கை கொடுத்தால் உங்கள் மனைவியை நீங்கள் வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடாது. வெளியேற்றாமல் வைத்திருக்க வேண்டும் வீட்டில். 3 ஹைது வரை 3 முறை அவர்கள் மாதவிடாய் அடைந்தவர்கள் சுத்தமாகி சுத்தமாகி வரும் வரை காத்திருக்க வேண்டும். அப்போது அதற்குள் கவனியுங்கள், அதற்குள் நீங்கள் உங்கள் மனைவியை நீங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் இன்னும் அந்த சண்டை முத்தியை நீங்கள் சேராமலே இருக்கிறீர்கள். அந்த 3 மாதம் அந்த 3 ஹைது வரை சேராமல் இருந்தால் அப்போது அது தலாக்காக வேண்டும். அப்போதுதான் அது தலாக். அதுதான் அந்த தலாக்குல் ஊலா, அதுதான் முதல் தலாக்காக கருதப்படும். அப்போது கூட ஒரு முறை சொன்னதினால் மறுபடியும் அவர்களோடு நீங்க சேர விரும்பிவிட்டால் எந்த விதமான பாரக்கல்லாஹு ஃபீக்கும் புதிய ஒரு அக்குதை, மறுபடியும் ஒரு அக்குதை எழுதி அந்த உடன்படிக்கை எழுதி அவர்களோடு நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம், கணவன் மனைவியாக வாழலாம். ஆனால் அது ஒரு தலாக்காக ஆகிவிட்டது. இதே போலத்தான் இரண்டாவது தலாக், இதே போலத்தான் மூன்றாவது வரும் பொழுதுதான் என்னவாகிவிடும்? சுப்ஹானல்லாஹ். இதே போல மூன்றாவது நான் சொன்ன இதே மாதிரி 3 முறை நடக்கும். ரெண்டாவது மூன்றாவது முறை நடக்கும் பொழுதுதான் எவ்வாறு பிரிவார்கள்? காலத்திற்கும் சேர முடியாது. எதுவரை? அந்த பெண் இன்னொருவருடைய கணவனாக, இன்னொரு ஆணுக்கு மனைவியாக இருந்து அவருடைய சம்மதத்திற்கு ஏற்ப பின்பு அவர்கள் தலாக்காவி இவர் என்ன செய்ய வேண்டும்? பழைய கணவர் திருமணம் செய்தாலே அன்றி. இத்துணை சட்டங்கள் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். இத்துணை சட்டங்கள் தலாக்கிலே என்ன மார்க்கத்தை நாம் செயல்படுத்துகிறோம்? யார் நம்மை தடுத்தது? இந்த நாட்டிலே இந்த அடிப்படை சட்டத்தை நம்மை செய்யக்கூடாது என்று இங்கே தடுத்தது யார் இது நாள் வரை?
நமக்குள் நாம் அதை செய்யக்கூடாது. சுப்ஹானல்லாஹ். ஏனெனில் எந்த வருமான மார்க்க கல்வி இல்லை நம்மிடம். பிரிவதென்றால் அவ்வளவுதான் பிரிவது, பொட்டி பிடிக்க எடுத்து வந்து சென்று விடுவது. ஒரு சின்ன சண்டையாக இருக்கும். ஆம்லேட் போட்டிருக்க மாட்டார்கள், முட்டை போட்டிருக்க மாட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். இல்லை ஏதாவது வார்த்தை பேசியிருப்பார்கள். இதுதான் பதிலா? இதுதான் தீர்வா? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பின்னால் அதனால் ஏற்படக்கூடிய விபரீதங்களை பாருங்கள். நம் பிள்ளைகள், நம் குடும்பம், நம் தாய், நம் தந்தை, எங்கே செல்வோம்? அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. நம்மை நேர்மிக்க குடும்பமாக, சாலிஹான குடும்பமாக, அல்லாஹை வணங்கக்கூடிய நல்ல கணவன் மனைவிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. தலாக்குடைய விஷயத்தில் கவனம் செலுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பிரிவினைக்கு வழிவகுக்கக்கூடிய எந்த செயல்களும் செய்யாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றுமிக்க ஒரு சமுதாயமாக அல்லாஹ் நம்மை அனைவரும் ஆக்க அருள் புரிவானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.